வணக்கம். இந்த ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஜூலை ஒன்பதாம் தேதியிட்ட இரவில் பாடல்கள் அப்படிங்கிற ஒரு தியான பகுதியை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இது வந்து சங்கீதம் நூத்தி முப்பத்தி ரெண்டு வசனங்கள் நாலு ஐந்து மையமா வச்சிருக்கு. நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த சங்கீத வசனத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற விளக்கத்தை கொஞ்சம் ஆராயணும். முக்கியமா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு இது எப்படி பொருந்துதுன்னு பார்க்கணும். அந்த வசனம் தாவீது ராஜா சொன்னது, கர்த்தருக்கு ஒரு ஸ்தலத்தை கண்டுபிடிக்கும் வரைக்கும் என் கண்ணுக்கு நித்திரையையும் என் இமைகளுக்கு உறக்கத்தையும் நான் கொடுப்பதில்லைன்னு ஒரு பொருத்தனை பண்றாரு. ரொம்ப தீவிரமான ஒரு சபதம் இல்லையா?
ஆமா, தூக்கத்தையே துறக்கிற அளவுக்கு. சரி, இந்த பழைய காலத்து பொருத்தனைய இன்னைக்கு நமக்கான ஒரு செயல் அழைப்பா எப்படி இந்த விளக்கம் மாத்துதுங்கிறது தான் சுவாரஸ்யமான விஷயம். வாங்க, இது கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். சரி, இந்த விளக்கம் என்ன சொல்லுதுன்னா, தாவீதுக்கு எப்படி தேவனுக்காக ஒரு ஆலயத்தை கட்டணும்னு ஒரு தீராத ஆசை இருந்துச்சோ, அதே மாதிரி இந்த காலத்துல வாழுற தேவனுடைய ஜனங்களுக்கு, அதாவது உங்களுக்கும் சரி நமக்கும் சரி, அவருடைய ராஜ்யத்தை ஸ்தாபிக்கணும்னு ஒரு உள்ளார்ந்த ஆர்வம் இருக்குன்னு சொல்லுது. இது ஒரு இயல்பான ஏக்கம் மாதிரி.
ஓகே, அந்த ஏக்கம் புரியுது. ஆனா அந்த ஆசைக்கும் தாவீதோட அந்த ஓய்வில்லாத முயற்சிக்கும் இன்னைக்கு இருக்கிற நடைமுறைக்கும் இந்த விளக்கம் எப்படி ஒரு என்ன சொல்றது ஒரு பாலமா இருக்கு?
அங்கதான் இது முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம். இந்த விளக்கம் சொல்றது என்னன்னா, எதிர்காலத்துல தேவனுடைய ஆலயம் உருவாக போகுது இல்லையா, அதுக்கு தேவையான தங்கம், வெள்ளி, விலையுறந்த கற்கள், இந்த மாதிரி பலவிதமான அம்சங்களை சேகரிக்க வேண்டிய முக்கியமான நேரம் இதுதான் அப்படின்னு சொல்லுது. இது வந்து வெறும் எதிர்காலத்துல நடக்க போற ஒண்ணும் இல்ல, இப்ப செய்ய வேண்டிய ஒரு வேலை.
ஆஹா, இது ஒரு விதமான ஆன்மீக சேகரிப்பு காலம்னு சொல்றீங்க. ஆனா கற்களை சேகரிக்கிறது மட்டும் இல்லைன்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமா, ரொம்ப சரி. இது வெறும் மூலப்பொருட்களை வாங்கி குவிக்கிற நேரம் மட்டும் இல்ல, அதை விட ஆழமா அந்த கற்களை வந்து தேவனுடைய ஆலயத்துல அது அதுக்குன்னு இருக்கிற இடத்துக்கு ஏத்த மாதிரி உருவாக்குற நேரமும் இதுதான்னு சொல்லுது. அதாவது செதுக்கிறது, மெருகூட்டுறது, அந்த மாதிரி தயாரிப்பு வேலைகள் இப்பவே நடக்கணுங்கிறாங்க.
இது இதுதான் ரொம்ப தனிப்பட்ட மாதிரி தோணுது. ஏன்னா இந்த கற்கள் யாரு? வேதம் சொல்ற மாதிரி நாம் தான் அந்த ஜீவனுள்ள கற்கள்னு இந்த விளக்கம் நேரடியாவே சுட்டிக்காட்டுது இல்லையா?
ஆமாம், கரெக்ட். இது வெறும் உருவகம் இல்ல, இது ஒரு செயல்முறைன்னு இந்த விளக்கம் காட்டுது. இந்த ஜீவனுள்ள கற்களாகிய நாம், நீங்க, நான், மற்ற விசுவாசிகள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினால தேவனுடைய வாசஸ்தலமா ஒன்னா கட்டப்பட்டு வரோம். இது வந்து ஏதோ ஒரு நாள்ல நடக்க போற விஷயம் இல்ல, இப்போ தீவிரமா நடந்துகிட்டு இருக்கிற ஒரு கூட்டு முயற்சி இது.
ம் இந்த ஜீவனுள்ள கற்களுங்கிற கருத்து புதுசு இல்லைன்னாலும் அத தாவீதோட அந்த தூக்கமில்லாத அர்ப்பணிப்போட இந்த விளக்கம் இணைக்குது பாருங்க. அதுதான் உண்மையிலேயே கவனிக்க வேண்டியது. இது வந்து ஆன்மீக வளர்ச்சியை ஏதோ மெதுவா தானா நடக்கிற விஷயமா பார்க்காம, தாவீதோட அந்த ஓய்வில்லாத தேடல் மாதிரி ஒரு அவசரமான நேர உணர்வோட செய்ய வேண்டிய ஒரு கட்டுமான திட்டம் மாதிரி காட்டுது. அந்த உடனடித்தன்மை அதுதான் முக்கியமா தெரியுது.
நீங்க சொல்றது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அந்த அவசர உணர்வு தான் இதுல மையம். தாவீது அந்த இடத்தை கண்டுபிடிக்கிற வரைக்கும் ஓயவே இல்லை. அதே மாதிரி இந்த ஆவிக்குரிய கட்டுமான பணிக்கு தேவையான தயாரிப்பு முடிகிற வரைக்கும் நமக்கும் ஒரு விதமான ஆன்மீக ஓயாமல் இருத்தல் தேவைங்கிறது அந்த விளக்கம் மறைமுகமா உணர்த்துது.
அப்படியானா இந்த உருவாக்கப்படுற அல்லது செதுக்கப்படுற செயல்முறை நடைமுறையில எப்படி இருக்கோ? நாம வெறும் கற்களா இருக்கிறோம்னு மட்டும் பேசுறோமா, இல்ல நாமளே இந்த கட்டுமானத்துல பங்கெடுக்கிறோமா? அத பத்தி இந்த விளக்கம் ஏதாவது சொல்லுதா?
நல்ல கேள்வி. இந்த விளக்கம் வந்து நாம வெறும் செயலற்ற பொருட்கள் இல்லைன்னு தெளிவா சொல்லுது. நாம ஜீவனுள்ள கற்கள், ஆவியினால கட்டப்படுறோங்கிறது உண்மைதான். ஆனாலும் அந்த கட்டுமானத்துக்கு நம்மள நாமே ஒப்பு கொடுக்கறது, தேவனுடைய தரங்களுக்கு ஏத்த மாதிரி நம்மள சரி செய்துக்கிறது, குறைகளை நீக்கி மெருகேத்திக்கிறது, இந்த மாதிரி செயல்கள்ல நம்ம பங்களிப்பு அவசியம்னு இது சுட்டி காட்டுது. ஒரு கல்லை செதுக்கும் போது அது எப்படி அந்த வடிவத்துக்கு ஒத்துழைக்குதோ, அதே மாதிரி நாமும் இந்த ஆவிக்குரிய செதுக்குதலுக்கு இணங்கணும். இது ஒரு கூட்டு முயற்சி தான்.
ஆஹா, இந்த ஆழமான பார்வையோட ஒட்டுமொத்த சாரம் என்னன்னு பார்த்தா, தாவீதோட அந்த தீவிரமான உடல் ரீதியான அர்ப்பணிப்பை எடுத்துக்கிட்டு அத நிகழ்கால ஆன்மீக தயாரிப்புக்கும் இன்னும் கட்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு பெரிய ஆவிக்குரிய ஆலயத்துக்கும் ஒரு சக்தி வாய்ந்த உருவகமா இந்த விளக்கம் பயன்படுத்துது. இது வெறும் கடந்த காலத்தை பத்தின பாடம் இல்ல, நிகழ்காலத்துக்கான ஒரு செயல் திட்டம் மாதிரி இருக்கு.
ஆமா. கடைசியா உங்களுக்காக ஒரு சிந்தனை. தாவீது தனக்கு ரொம்ப முக்கியமான ஒண்ணு அடையிற வரைக்கும் ஓய்விய மறுத்தாரு. இந்த விளக்கம் அதை நம்ம ஆன்மீக வாழ்க்கையோடு இணைக்குது இல்லையா? ஜீவனுள்ள கற்களாகிய நாம தேவனுடைய வாசஸ்தலமா ஒன்னா இணைக்கப்பட்டு கட்டப்படுறதுக்கு நம்மள செதுக்கிற உருவாக்குற இந்த வேலைய இன்னைக்கு நாம எந்த அளவுக்கு தீவிரமா எடுத்துக்கிறோம்? தாவீதோட அந்த ஓய்வில்லாத அர்ப்பணிப்போட ஒப்பிடும்போது இந்த ஆன்மீக கட்டுமான பணி நம்ம அன்றாட முன்னுரிமைகள்ல எங்க நிக்குது? இத கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம் இல்லையா?